சொன்னால் நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும். இங்க எந்த திட்டத்தையும் நிறைவேற்ற முடியல. இன்றைக்கு தேர்தல் நேரத்தில் மக்களை சந்திச்சு பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்து தான் வாக்குகளை கேட்கிறோம். அவர்களும் வாக்களிக்கிறாங்க, வெற்றி பெறும், ஆட்சி அமைக்கிறாங்க. ஆட்சி அமைச்ச பிறகு இணைங்க துணைநிலை துணைநிலை ஆளுநர் மனசு வச்சால்தான் நிறைவேற்ற முடியும். எந்த கோப்பும் தன்னிச்சையாக முடிவெடுக்க முடியாது முதலமைச்சரால். இங்கே வரும்போது கூட சொன்னாங்க, இங்கே தலைமைச் செயலகம் சட்டமன்றம்லாம் கட்டுவதற்கு மூன்று ஆண்டுக்கு முன்பாகவே கோப்பு அனுப்பப்பட்டு இன்றைக்கு ஆளுநர்கள் நிறுத்தி வைத்துக் கொண்டிருக்கின்றார். இன்னும் டெல்லி கூட அனுப்பல. ஆக மிகப்பெரிய திட்டம், இந்த மக்களுடைய கனவு. இங்க ஒரு புதிய தலைமைச் செயலகம், புதிய சட்டமன்ற அளவும் கட்ட வேண்டும் என்று அது கூட நடக்கல. அப்போ தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு, தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுக்கு என்ன நிதி இருக்குது? அவர்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லையே. இன்றைக்கு தமிழ்நாட்டில் அப்படி அல்ல. இன்றைக்கு தனி மாநில அந்தஸ்து இருக்கின்ற காரணத்தினால அங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்திற்கு முழு அதிகாரம் இருக்குது, முதலமைச்சருக்கு முழு அதிகாரம் இருக்குது. அதே போல புதுச்சேரியிலும் வர வேண்டும் என்று சொன்னால் அதிமுக வெற்றி பெற வேண்டும். இன்றைக்கு பத்தாண்டு காலமா இங்க உள்ளாட்சி தேர்தலே நடத்தல. அப்படி பத்தாண்டு காலமா திமுகவும் காங்கிரஸ், என்ஆர் காங்கிரஸ் மாறி மாறி ஆட்சிக்கு வர்றாங்க. பத்தாண்டு காலமா உள்ளாட்சி தேர்தல் நடத்தலைன்னா எப்படி கிராமத்திலிருந்து நகரம் வரை மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் இன்றைக்கு தெருவுகளுக்கு இன்றைக்கு பராமரிக்க வேண்டும். அதே போல கழிவுநீர் கால்வாய்கள் சுத்தப்படுத்த வேண்டும். குடிநீர் விநியோகம் சரியா கொடுக்க வேண்டும். தூய்மை அங்க அங்க இருக்கின்ற தெருக்கள் தூய்மையா வைத்துக் கொள்ள வேண்டும். இது எல்லாம் இருக்க வேண்டும் சொன்னா உள்ளாட்சி தேர்தல் மிக மிக முக்கியம். உள்ளாட்சி தேர்தல் இல்லைன்னா நிச்சயமா மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. அதற்கு காரணம் இந்த மாநிலம் ஒரு யூனியன் பிரதேசமா இருக்கின்ற காரணத்தினாலே தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் இன்றைக்கு கைகட்டி எந்த ஒரு திட்டத்தையும் நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு செயலிழந்த அரசாங்கமாக இன்றைக்கு காட்சி இருக்கிறது. அவை இதையெல்லாம் மாற்றம் தேவை. மக்கள் எண்ணுகிறார்கள். அந்த எண்ணத்தை நீங்க தான் நிறைவேற்றப்பட வேண்டும். அதோட இன்றைய தினம் தனியார் மருத்துவக் கல்லூரியில முப்பத்தஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு மட்டும் வழங்கப்படுது. அது ஐம்பது சதவீதமா உயர்த்தப்பட வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்துறோம்.
இன்றைக்கு இந்த புதுச்சேரி நகரம், இன்றைக்கு இந்த புதுச்சேரி மாநிலம் வளர்ச்சி அடைந்த ஒரு மாநிலமாக பார்க்கப்படும். அதுக்கு நம்முடைய அருமை சகோதரர் ஜி தமிழ்வேந்தன் அவர்கள் வெற்றி பெற வேண்டும். இன்றைக்கு புதுச்சேரியில மாறி மாறி மத்தியில காங்கிரஸ் ஆட்சி, இல்லைன்னா பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி வரும். ஆனா எந்த ஆட்சி வந்தாலும் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு தேவையான நிதி வழங்குவது கிடையாது. இங்க தேவையான நிதி இருந்தால் தான் இந்த புதுச்சேரியை டெவலப் பண்ண முடியும். இது ஒரு சுற்றுலா மையம். இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வெற்றி பெற்று வருகின்ற பொழுது ஒரு சிங்கப்பூர் போல இந்த புதுச்சேரி மாற்றி அமைக்கப்படும். இந்த பகுதி கூட தொண்ணூறு ஏக்கர் சொன்னாங்க. உப்பளம் பக்கத்தில் நூ உப்பளம் அந்த பக்கத்தில் நூத்தி ஐம்பது ஏக்கர் இருக்குது. ஒரு அற்புதமான இன்றைக்கு ஒரு கண்காட்சி அமைக்கப்பட்டு இன்றைக்கு சுற்றுலா பயணிகளை ஈர்க்கக்கூடிய அளவிற்கு இந்த அமைப்பை ஏற்படுத்த முடியும். புதுச்சேரி இந்த நகரத்தை ஒரு அழகான நகரமாக உருவாக்க முடியும். ஆனா பல ஆண்டு காலமாக காங்கிரஸ், திமுக, என்ஆர் காங்கிரஸ் மாறி மாறி ஆட்சிக்கு வந்தாலும் மத்தியிலையும் காங்கிரஸும் ஆட்சிக்கு வருது, பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வருது. ஆனால் யூனியன் பிரதேசமாக இருக்கின்ற அந்த பாண்டிச்சேரியை யாரும் பார்ப்பதில்லை. இதனால ஏற்கனவே எப்படி இருக்குதோ அதே போலதான் இப்போ இருக்குது. ஆகவே சுற்றுலா வளர்ச்சி பெறுவதற்கு அனைத்து வசதிகளும் கொண்ட நகரம் புதுச்சேரி நகரம், புதுச்சேரி மாநிலம். ஆகவே இதையெல்லாம் நடைமுறைப்படுத்துகின்ற ஒரு துணிச்சல் அதிமுக கட்சிக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதோட இன்றைய தினம் மத்திய அரசாங்கம் டீசல் பெட்ரோல் விலை உயர்த்திக்கிட்டே இருக்கிறாங்க. இன்றைக்கு கச்சா எண்ணெயுடைய விலை குறைஞ்சாலும் கூட இன்றைக்கு இறக்குமதி செய்யப்படுகின்ற கச்சா எண்ணெய் விலை மிக மிக குறைவு. அப்படி குறைந்த கச்சா எண்ணெயை கூட இன்றைய தினம் அதிகமான வரி போட்டு அதிகமான வரி போட்டு இன்றைக்கு பெட்ரோல் டீசல் விலை விற்கிறாங்க.
எரியுதுண்ணே, ஏதோ ஏதோ எரியுதுண்ணே, ஏதோ பத்தி எரியுதுண்ணே அங்கே.
எங்க
அதோ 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 அதோண்ணே போலீஸ்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்கண்ணே. அதோ எரியுது பாருங்க.
தம்பி அது அங்க பாரு, ஏதோ ஒரு குடிசை என்னமோ எரிஞ்சிட்டு இருக்குது பாருங்க.
காவல்துறை. ஹாஸ்டல், அது ஒரு ஹாஸ்டல் எரியுது.
ஹாஸ்டலா? அப்ப அப்படியே கோருங்க தம்பி, நீங்க ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அங்க வேற அது வேற, நீங்க அப்படியே கோருங்க, அதை ஏன் பார்த்துட்டு இருக்கிறீங்க? அதெல்லாம் சம்பந்தப்பட்ட அதிகாரி அமைச்சிருவாங்க. அதனால
அது குப்பை எரிக்கிறானுங்கண்ணா, ஒன்றும் இல்லை.
குப்பையை எரிச்சிட்டு இருக்கிறாங்கப்பா, நீங்க அப்படியே அமருங்க. குப்பையை எரி விட்டு இருக்கிறாங்க. அப்படி இந்த பகுதி ஒரு சுற்றுலா மையமாக திகழ வேண்டும். இன்னைக்கு இந்தியாவில் எங்க போய் கேட்டாலும் புதுச்சேரி என்று சொன்னால் அது ஒரு சுற்றுலா மையமாக இருக்குது என்று சொல்லுகின்ற அளவிற்கு பெயர் பெற்ற மாநிலம் இந்த புதுச்சேரி நகரம், புதுச்சேரி மாநிலம். அப்படிப்பட்ட இந்த புதுச்சேரி நகரத்திற்கு மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சியும் சரி, காங்கிரஸ் கட்சியும் சரி, இங்க புதுச்சேரியில ஆட்சிக்கு வந்த காங்கிரசும் சரி, திமுகவும் சரி, என்ஆர் காங்கிரசும் சரி, அதுக்கு உண்டான முயற்சி எடுக்காத காரணத்தினால அதே பழைய நிலையில தான் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகின்றேன். அது மட்டும் இல்லாம இன்றைக்கு பல ஆண்டுகளாக மூடிக்கிடந்த சர்க்கரை ஆலையை அண்ணா திமுக நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்று வந்தவுடனே அதையும் இயக்கப்படும். அதே போல கூட்டு நூற்பாலை அதுவும் திறக்க வலியுறுத்தப்படும். ஏன்னா அதெல்லாம் இந்த அரசாங்கம் கண்டுகொள்ளவில்லை. நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற்று வருகின்ற பொழுது இதற்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். இன்னைக்கு விலைவாசி உயர்ந்து போச்சு. இன்றைக்கு மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி இதை கட்டுப்படுத்த எந்த நடவடிக்கை எடுக்கல. இதனால் ஏழை மக்கள் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க, மீனவ மக்கள் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. ஆக இந்த பாதிப்பிலிருந்து மக்களை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வெற்றி பெற்று வருகின்ற பொழுது இந்த விலைவாசி குறைப்பதற்கான நடவடிக்கையை மத்தியிலே நாடாளுமன்றத்திலே உங்களுடைய குரல் ஒலிக்கும் அவர் மூலமாக. அப்ப இன்றைக்கு போதைப் பொருள் கடத்தல் தமிழ்நாட்டிலிருந்து பாண்டிச்சேரியிலும் பரவிடுது. இங்கேயும் போதைப் பொருள் அதிகமாக வித்துட்டு இருக்காங்க. இன்றைக்கு இளைஞர்கள் மாணவர்கள் பெரும்பாலானோர் போதைக்கு அடிமையாகி அவருடைய வாழ்க்கையை சீரழியக்கூடிய சூழ்நிலை நாம் பார்க்கிறோம். இதெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இங்க அதிமுக ஆட்சி மலர வேண்டும். நாற்பத்தி மூணு ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி இந்த மாநிலத்தில் ஆண்டு நாற்பத்தி மூணு ஆண்டு காலமா இன்றைக்கு காங்கிரஸ், திமுக, என்ஆர் காங்கிரஸ் தான் மாத்தி மாத்தி ஆண்டுகிட்டு இருக்குது. இதனால அந்த மாநில வளர்ச்சி எதுவுமே கிட்டல. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழகத்தில் நடந்த காரணத்தில் எப்படி வளர்ச்சி அடைந்ததோ அதே போல புதுச்சேரி மாநிலமும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த மாநிலத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெறுவதற்கு இன்றைக்கு முதல் பிள்ளையார் சொல்லியே நம்முடைய தமிழ்வேந்தன் மூலமாக உங்களுடைய பொன்னான வாக்களை ரெட்டலையில் இழுத்து ரெட்டலையில் அளித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். நீங்க அண்மையில் பாண்டிச்சேரியில் பார்த்தீங்களா, இன்றைக்கு போதைக்கு அடிமையாகி இன்றைக்கு ஒரு சிறுமி, ஒன்பது வயசு சிறுமியை இன்றைக்கு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செஞ்சிருக்காங்க. எல்லா தொலைக்காட்சியிலையும் பார்த்தோம். கடுமையான வேதனையான சம்பவம். இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெறுவதற்கு காரணம் இந்த மாநிலத்தில் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது. இன்றைக்கு போதைப் பொருள் அதிகமாக விற்பனை இருக்கின்ற காரணத்தினால இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி அவள் என்ன செய்வது என்றே தெரியாம ஒரு சிறுமியை இன்றைக்கு பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்திருக்க என்று சொன்னால் எவ்வளவு படு பயங்கரம் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் அதிமுக ஆட்சி இந்த மாநிலத்தில் மலர்ந்தே தீர வேண்டும். இன்றைக்கு ஜாபர் சாதிக் என்பவர் அவர் வெளிநாட்டில் போதைப் பொருள் கடத்தியதாக கைது செய்யப்பட்டு போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கின்றார். இங்கே பாண்டிச்சேரியில் சில பேருக்கு தொடர்பு இருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அது உண்மையா பொய்யான்னு தெரியல. அப்படி இருந்தா கண்டனத்துக்குரியது. காங்கிரஸ் சார்பில் தான் இப்ப இருக்கின்ற எம்பி வைத்திலிங்கம் அவர்கள் போட்டியிடுறார். புதுச்சேரி மாநில அந்தஸ்து பெறுவதற்கு மாநில உரிமை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. இவர் எம்பியா இருக்கிறாரு, ஆனால் மீண்டும் அவர் தான் போட்டியிடுவதா தெரியுது. அப்படி இருக்கின்ற இவர் எப்படி இந்த மாநிலத்துக்கு தேவையான நன்மைகளை பெற்று தருவார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே விளையும் பயிர் முறையிலேயே தெரியும் சொல்லுவாங்க. ஆகவே ஒருவர் எப்படி செயல்படார் என்பது அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து பணியாற்றுகின்ற பொழுது அவரை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். இன்றைக்கு நம்முடைய வேட்பாளர் புதியவர், படித்தவர், இளைஞர், கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடியவர், சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்தவர். இப்படிப்பட்ட வேட்பாளர் வெற்றி பெற்று வந்தால் தான் இந்த மாநிலத்துடைய கஷ்டம் நஷ்டம் எல்லாம் தெரிஞ்சு அதற்கேற்றவாறு நாடாளுமன்றத்தில் பேசி நமக்காக வாதாடி நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய சக்தி நம்முடைய வேட்பாளருக்கு இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக ஏழை எளிய மக்கள் ரேஷன் கடை தமிழ்நாட்டில் மூல முடுக்கல ரேஷன் கடை நாங்கள் திறந்தோம் அதிமுக ஆட்சியில். ஏன்னா ஏழை எளிய மக்கள் அதிகமாக அங்கே ரேஷன் கடையில் போய் தான் விலை குறைந்த அரிசி கிடைக்கும், அங்கே எண்ணெய் கிடைக்கும், சர்க்கரை கிடைக்கும், இன்னும் பல பொருட்கள் ரேஷன் கடை மூலமாக கிடைக்குது. ஆனால் இங்கே பத்தாண்டு காலமாக முடக்கி வச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு ஏழை எளிய மக்களுக்கு ரேஷன் பொருள் வழங்கக்கூடிய ரேஷன் கடையை மூடி வச்சிருக்கிறாங்க. அதை மீண்டும் திறக்க வேண்டும் என்று சொன்னால் அதிமுக ஆட்சி புதுச்சேரியிலே மலர வேண்டும். இது சாதாரண விஷயம் அல்ல.
இன்றைக்கு ரேஷன் கடை மூலமாகத்தான் இன்றைக்கு ஏழை எளிய மக்களுக்கு நேரடியாக அரசாங்கம் வழங்குகின்ற பொருள் மலிவு விலையில போய் சேரும். அண்ணா இன்னைக்கு தமிழ்நாட்டில் விலையில்லா அரிசி அம்மா இருக்கும்போதே கொடுத்தோம். இன்றைக்கு அண்ணா திமுக அரசு இருக்க வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தது. அதே போல எண்ணெய் குறைஞ்ச விலையில கொடுக்குறோம், சர்க்கரை குறைஞ்ச விலையில கொடுக்குறோம். இப்படி புதுச்சேரி மாநிலத்திலும் எல்லா கிராமத்திலிருந்து நகரம் வரை ஏழை எளிய மக்களுக்கு ரேஷன் கடை மூலமாக அந்த அத்தியாவசிய பொருள் கிடைப்பதற்கு நம்முடைய ஆட்சி புதுச்சேரியிலே மலர வேண்டும் என்று நேரத்திலே குறிப்பிட்டு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதயம் புரட்சி தலைவி அம்மா இருவரும் தலைவர்கள் உருவாக்கிய கட்சி. பல்வேறு சோதனைகளை சாதனைகளாக்கி இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல புதுச்சேரியிலும் ஆட்சி செய்த கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. இன்றைக்கு இதயம் புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பதினாலிலே இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே மூணாவது பெரிய கட்சியாக நாம் திகழ்ந்தோம். அத்தனை வேட்பாளர் வெற்றி பெற்று வந்தாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு நாடாளுமன்றங்கள் நாடாளுமன்ற அலங்கரித்துக் கொண்டிருந்தார்கள். தமிழகத்தின் சார்பாக அதிமுகவின் சார்பாக முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற சிறப்பான முறையில் செயல்பட்டார்கள். தமிழ்நாட்டுக்கு எது வேண்டுமானாலும் குரல் கொடுத்தார்கள். அதே போல நம்முடைய சகோதரர் ஜி தமிழ்ச்செல்வன் அவர்களும் வெற்றி பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தமிழகத்திலே இருக்கின்ற நம்முடைய வேட்பாளர்கள் கூட்டணி வேட்பாளர் அவர்களும் வெற்றி பெற்று இருவரும் கிட்டத்தட்ட நாற்பது நாடாளுமன்றம் நாடாளுமன்றத்திலே தகுந்த அழுத்தத்தை கொடுத்து புதுச்சேரி மாநிலத்திற்கு தனி மாநில அந்தஸ்து கிடைப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என்பதை நேரத்திலே தெரிவித்து, எங்கே வருகின்றிருக்கின்ற அத்தனை பேரும் மிகச் சிறப்பாக எழுச்சியாக எங்கே உங்களை பார்த்தேன். வருகின்ற போது நெடுவிலையும் மக்கள் இருந்தாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு மணிக்கே வரலான்னு தான் இருந்தேன். இங்கே வரும்போது சென்னையிலிருந்து இங்கே வர்றதுக்குள்ள நிறைய போக்குவரத்து நெரிசல், அதனால தான் காலதாமதம் ஆச்சு. இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வெற்றி வேட்பாளர் ஜி தமிழ்ச்செல்வன் அவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்கின்றேன். அவர் சாரி தமிழ்வேந்தன் அவர்கள் உங்களுக்காக பாடப்படக்கூடியவர். ஜி தமிழ்வேந்தன் அவர்கள் உங்கள் வீட்டு பிள்ளையாக நீங்கள் எண்ணி அவருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து அவரை மாபெரும் வெற்றியை தேடி தாருங்கள் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இதய தெய்வம் புரட்சி தலைவர், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களை வணங்கி மாபெரும் இந்த பொதுக்கூட்ட அறிமுக வேட்பாளர் அறிமுக கூட்டத்துக்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி. மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து முக்கிய சிறப்பு முக்கிய பிரமுகர்களுக்கும் நன்றி, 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 நன்றி.
அடிப்பட்ட காலு, நான் தான் நடக்க முடியாம தான் இருந்தேன். இருடு.